அன்பர்களே வணக்கம். நூற்றி எட்டு நாட்கள் நூற்றி எட்டு பயிற்சி, இருபத்தி ஏழாம் நாள் பயிற்சி. கோர்ட்டு கேஸ் வழக்கு இருக்கும், அது ரொம்ப நாளாக இழுத்துக்கிட்டே இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய நேரத்துக்கு பார்த்திங்கன்னா சும்மா இல்லாமல் எதுக்கு எடுத்தாலும் கோர்ட்டு கேஸுன்னு போயிடுறது. அது இழு இழுத்துக்கிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு மனசு உடைஞ்சு போய் அது எப்படா முடிப்பீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது வரும். சரிங்களா? அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுடுகாட்டில் இருக்கக்கூடிய அந்த கரிசலாங்கண்ணி, கையாந்த கீரைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, படத்தில் பார்க்குறீங்க இல்லையா, அந்த க கரிசலாங்கண்ணியை வேரோடு பிடுங்கி எடுத்துகிட்டு வந்துடணும். அதுக்கு சாப நிவர்த்தி இதெல்லாம் பண்ணால் இது அமாவாசை அல்லது பௌர்ணமி நாள், அமாவாசை நாளே இது சிறந்தது. சரிங்களா? சம்பளத்தோடு எடுத்துகிட்டு வந்து காய வச்சு எருக்கம்பால் விட்டு நல்லா அரைச்சி உருண்டையாக உருண்டையாக பிடிச்சி உருண்டை செய்து வச்சு காய வச்சுக்கிங்க. இதை நீங்கள் கோர்ட்டு கேஸ் போகும்போது அது சூது கூட இதை வச்சுக்கலாம். நம்ம தாய்ப்பாலில் உரைச்சி நெற்றியில் திலகம் பொ பொட்டு மாதிரி வச்சுட்டு போனீங்கன்னா வழக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். சூது வெல்றதுக்கும் பண்ணலாம். இதுக்கு சகுனி மந்திரத்தை கூட நம்ம அது கூட சேர்த்து போ பண்ணிக்கிறது ரொம்ப விசேஷம். அந்த மாதிரி பண்ணிட்டு போகலாம். சரிங்களா? சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வேறு எதுனாலும் உங்களுடைய கமெண்ட்டில் சொல்லுங்கள். பைரவா சரணம்.